பிள்ளைங்களுக்கு கஞ்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இவ வந்து இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு யாருக்காவது டவுட் இருக்கா? அந்த கேள்விக்கான பதிலை தான் நான் இப்போ சொல்ல போறேன். இதுக்கு முன்னால பசங்களுக்கு கொடுத்தது ஹெல்த்தியா இல்லைனாலும் என்னால் முடிஞ்சதை பட்னி போடாம நான் செஞ்சேன். ஆனா இப்போ என் பிள்ளைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் ரொம்ப ஹெல்த்தியா தான் கொடுத்தாகணும். அதுவுமே அவனுக்கு ஒரு மருந்து. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி சாப்பாட்டு முறையிலையுமே மாற்றம் ஏற்படுத்தியிருக்கேன். இந்த சாப்பாடை நான் கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இந்த மாதிரி ஹெல்த்தியா நான் எப்பவுமே அவனுக்கு கொடுத்துருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை அவனுக்கு வந்திருக்காதுன்னு தான் தோணுது. ஆனா சூழ்நிலை எனக்கு அப்படி அமையல. ஆனா இனிமே நான் எந்த சூழ்நிலையிலனாலும் அவனுக்கு நல்ல சத்தான உணவுகள் தான் நான் கொடுக்க போறேன். அதுக்கு நான் என்னோட வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும். அந்த மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் எப்படி கொடுத்துட்டு இருக்கேன், நான் வேலைக்கு போகல, எப்படி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சில நல்ல உள்ளங்கள் வந்து உதவுனாங்க. அது மூலமா தான் நான் வந்து இந்த மாசத்தை சமாளிச்சிட்டு இருக்கேன். ஆனா அடுத்த மாசத்தை நான் எப்படியாவது போராடி தான் நான் வந்து கடக்கணும். யூடியூப்ல இருந்து வர்ற வருமானத்தையும் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் அது எனக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பெரிய அளவுல இல்லை, கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டு தான். உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி வரும் அப்படின்னு என்னோட வியூஸ்க்கு. வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை, பையனை வந்து நான் இந்த இடத்த விட்டுட்டு போகவே முடியாது. ஏன்னா அவனுக்கு காலையில இருந்து நைட்டு அவன் தூங்குற வரைக்கும் அவனுக்கு பிரிச்சு பிரிச்சு மருந்து கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறதுன்னு ஓ குளிக்க வைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நான் வந்து நானே தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. கொஞ்ச நேரம் நின்னா கூட அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வேலைக்கு போயிட்டேன்னா அவனுக்கு நிறைய சிக்கல் இருக்கும். அவன் தனியா கண்டிப்பா இந்த சூழ்நிலையில இருக்க முடியாது. நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன்னா அது நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் இந்த சூழ்நிலை எனக்கு கஷ்டமா இருந்தாலும் நான் இதை வந்து நான் வேலைக்கு போகாம நான் இப்போ பையனை வந்து பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த மாசம் நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அப்போ கூட அவனுக்கு எல்லாமே சரியாயிரணும். நான் இப்போ ரிசல்ட் எடுப்பேன்ல, அப்போ எல்லாமே அவனுக்கு சரியாயிருச்சுன்னு சொல்லணும். அப்படி ஒரு வார்த்தை இருந்ததுன்னா நான் தைரியமா கொஞ்சம் வேலைக்கு போவேன். அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு. ஸ்கூலுக்கு பையன் போகலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸ்கூலுக்கு பையன் வந்து போகலை. அவங்க ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்க எப்போ சரியாகி அவங்க ஆரோக்கியமா இருக்காங்களோ அப்போ வந்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா ஸ்கூலுக்கு தான் அது பெரிய பிரச்சனை கொடுக்கும் அப்படின்றத அவங்க தெளிவா முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் எங்கிட்டயே சொன்னாங்க. அதனால பிள்ளைங்களை உடம்பு சரியில்லாத நேரத்துல அனுப்பவே அனுப்பாதீங்க அப்படின்றத சொன்னாங்க அவங்களே. அதனால இது எனக்கு பிரச்சனையா வரல. மூணு மாசம்ன்றது நார்மலா நான் கேட்டிருந்தேன். சூழ்நிலை எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு நான் வந்து அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி இந்த மாசம் முடிஞ்சிருச்சுன்னா ஒன் மந்த் அவன் ஸ்கூலுக்கு போகாம தான் இருப்பான். வீட்டில் அப்பப்போ புக் எடுத்து படிக்க சொல்லிட்டு இருக்கேன். சும்மா வந்து உட்காந்துருக்கிற நேரம் கொஞ்ச நேரம் வந்து புக்கை வந்து ரீட் பண்ண, அப்போதான் வந்து நீ படிக்கிற விஷயங்கள் எதுவுமே உனக்கு மறக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான்.
என்னோட சேனலில் மெம்பர்ஷிப்பில் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னா, நீங்கள் யூடியூபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை வந்து உங்களுக்காகவே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நான் ரெகுலராகவே வந்து நீங்கள் கேட்குற கேள்விகள், உங்களுக்கு இருக்கிற டவுட்டை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஏதாவது டவுட் இருக்குது, செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வருமானம் வருமா அப்படின்றதுக்கு இதெல்லாம் நான் முயற்சி பண்ணுறேங்க. வேறு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதாவது ஒரு சின்னதாக சிறு தொழில் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். வேலை விஷயமாவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் நான் கண்டினியூஸாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு வருஷமாக எனக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் நிறைய சொதப்பல் நடந்திருக்கு. இனிமே வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் கொடுக்குற இந்த ஆரோக்கியமான விஷயங்களை எதையுமே நான் மாற்ற மாட்டேன். அவனுக்கு எல்லாத்தையுமே இனிமேல் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நான் கவனமாக தான் செய்வேன். அதுக்கு வருமானம் வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தான் பார்க்கணும். அடுத்ததாக வீட்டில் இருந்தே பண்ணுற மாதிரி ஏதாவது சிறு தொழில் இருக்கா அப்படின்றதையும் நான் பார்த்துட்ருக்கேன். ஏதாவது எனக்கு ஒரு ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கும், அதை வச்சு நான் கண்டிப்பாக பண்ணலான் இருக்கேங்க. இதெல்லாம் என்னோட வருமானத்தை உயர்த்திக்கிறதுக்காக நான் செய்கிற முயற்சிகள். இன்றைக்கும் பாருங்க, என்னோட பெரிய பையனுக்கு அடிபட்டு ரத்த காயத்தோட வீட்டுக்கு வரான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்கு எனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. ஆனால் நடக்குது. எனக்கு இந்த மாசத்துல அடிக்கடி எனக்கு உடம்பு ரொம்ப முடியாம போறப்போ கொஞ்சம் எனக்கு பாத்திரம் எல்லாம் கழுவி கொடுத்துட்டு இருந்தான். அதுக்கு வந்து அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். ரைட் சைடு எனக்கு அடிபட்டுருச்சே, நீங்க உங்களுக்கு ஏதாவது பாத்திரம் கழுவணும்னா நான் எப்படி கழுவி தருவேன், இந்த புண்ணு எத்தனை நாளா இருக்கும், எப்போ ஆறும் அப்படின்லாம் கேட்டான். ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டான். நான் தானே எப்பவுமே பண்றேன், என்னைக்காவது ஒரு நாள் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன். நீ வந்து இந்த புண்ணை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சு கொஞ்சம் ஆறுறதுக்கான வழிகளை வந்து நீ மெயின்டைன் பண்ணிக்கன்னு சொல்லி அவனுக்கு சொல்லியிருக்கேன். என்னோட லைஃப்ல இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு போரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.